ஒரு குட்டி கதை சொல்லட்டா?
நான் இருக்கிற தெருவில் இந்த குட்டிக பட்டாளம் ஜாஸ்திப்பா. பெரும் படையா இல்லைனாலும் சினம் கொண்ட பெரியவர்களை சிரிக்க வைக்கிற சிறு படை நம்ம ஆளுங்க. அங்க பேசிட்டு இருக்கப்போ ஒருத்தன் வாழை கடிச்சிட்டு இருந்தான். என்னடான்னு கேட்டா பேரிக்காவான். டேய் எங்க நேரத்துல அண்ணனுக்குடா அப்படின்னா, மரத்துல பிரச்சனை வரீங்களா அப்படின்னா, சரி போலாம் அப்படின்னு படையை கூட்டுன்னு கிளம்புனேன். ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லப்பா, பழங்களை பறிக்க பெரும் படையை நம்ம கூட வந்துருச்சு. இந்த குட்டிங்க குதிச்சு குதிச்சு ஓடுறப்போ நமக்கு நம்ம சின்ன வயசு ஞாபகம் வந்துருச்சு. நாங்க போடாத ஆட்டமா, இவங்கெல்லாம் நமக்கு ரசிகர்கள் அப்படின்னு நினைக்கும் போதே மனசுக்குள்ள ஒரு உற்சாகம். பெரியவங்க நமக்கு ரசிகர்களா இருக்கிறது பெருமை இல்ல, ஆனா அந்த சிறியவங்க நமக்கு ரசிச்சு பாக்குறது அப்படின்னு சிறப்பு. எங்கடா என்ன கூட்டு போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இந்தா அங்க இருக்குல்ல அங்கதான் போறோம் அப்படின்னாங்க. சரி வாங்கடா வேகமா போவோம் அப்படின்னு எல்லாம் சீக்கிரமா அங்க போனோம். இவங்கெல்லாம் கும்பலா இந்த மாதிரி போகும்போது நாங்க சின்ன வயசுல கிராமங்கள்ல பக்கத்து தோப்புல மறைஞ்சிருந்து மாங்காவை களவாண்ட போன மாதிரியே ஒரு ஞாபகம். ஆஹா, இவங்க எங்கேயோ போறாங்களே, இவங்க போறத பார்த்தா பக்கத்து தோப்புல களவாட தான் போறாங்க போல இருக்குது. பாலாஜி மாட்டினாடா இன்னைக்கு? சின்ன வயசுல மாங்காய் களவாண்ட விஷயத்த மட்டும் தானே சொன்னேன், அதை களவாடி மாட்டி அப்புறம் செமடி இதெல்லாம் சொல்லவே இல்லையே, இன்னைக்கு நடத்தணும் போல இருக்குது. அட பாவிங்களா, நான் சொன்னது உண்மைதான். அப்போ வேலியை தாண்டி வெறித்தனமா உள்ள போறாங்களே. சரி ஆனது ஆகி போச்சு, வேலியை கடந்து போயிருவோம் அப்படின்னு காட்டு வேலியை கடந்து போன கரடி மாதிரி போனேன். ஐயோ மாட்டிக்கிட்டேனே. ஏண்டா பாலாஜி, அவங்க தான் சின்ன பிள்ளைங்க, எதனா பூந்து சுலபமா போயிருவாங்க. காட்டெருமையும் கழுதையும் சேர்ந்த மாதிரி வயசாத உனக்கு அறிவில்லை அப்படிதானே கேக்குறீங்க. இருந்தாலும் சின்ன வயசு ஞாபகம்லாம் வந்துருச்சா, அதனால ஒரு கை பாத்திரம்னு பூந்துட்டேன், மாட்டிக்கிட்டேன். சபாடா அப்படி இப்படின்னு பூந்து வெளில வந்துட்டேன். இருக்க வேண்டியதெல்லாம் இருக்கான்னு தடவி பார்த்துக்கிட்டேன். அரைக்கால் சட்டையை சொன்னப்பா. அதுக்குள்ள நம்ம படையை அதிரடி ஆட்டத்தை தொடங்கிட்டாங்க. கீழே இருக்கிற பழங்களை எடுக்கிறதும் மேலே ஏறி பழங்களை பறிச்சு போடுறதும், அடேங்கப்பா கொஞ்ச நேரத்திலே நம்மள சின்ன வயசு ஞாபகங்களுக்கு கூட்டு போய் நம்மளை சிலுக்க வச்சுட்டாங்கப்பா. அப்படி பழங்கள் எடுத்துட்டு இருக்கும் போதே அந்த பக்கத்துல ஆளுங்க பார்த்துட்டாங்க. ஓடு அங்கிருந்து. ஓடலாம் இல்ல, புகுந்து போனோம். மறுபடியும் நான் மாட்டிக்கிட்டேன். அம்மா, முடியல என்னால. அவனுங்க தலையை வச்சு தள்ளுறாங்க, அதை தள்ளுறாங்க, ஒன்றும் முடியலங்க. ஒரு வழியா போயிட்டேன்ப்பா. அவங்க சுலபமா புகுந்து வராங்க. வெற்றி வெற்றி, என்ன ஒரு ஆனந்தம் தம்பி மூஞ்சில. கொஞ்ச நேரத்துல எம்புட்டு பழங்கள் எடுத்துருக்காங்க பாருங்களேன். வேலைக்காரங்க இவங்கெல்லாம். எங்களோட வெற்றியை நாங்க பங்கு போட்டுக்கிட்டோம். ஆள் ஒரு பழத்தை கையில எடுத்துக்கிட்டு சாப்பிட ஆரம்பிச்சோம். இந்த காட்டு பேரிக்கால தோல் நல்லா இருக்காது, உள்ள இருக்கிற பழம் மட்டும் தான் நல்லா இருக்கும். அதனால அதை மட்டும் சாப்பிட்டோம். இவனை பாருங்களேன் எப்படி சாப்பிட்றான் அப்படின்னு அனில் பரம்பரையா இருப்பான் போல இருக்குது. எல்லாரும் பேரிக்காவை ரசிச்சு ருச்சி சாப்பிட்டாங்க. இந்த பிள்ளைய பாருங்களேன். அடுத்து இந்த தம்பி சாப்பிட்றான்னா வெக்கப்படுறா போல. நாங்க எல்லாருமே பேரிக்காவோட தோலை கடிச்சு துப்பி துப்பி அப்புறம் உள்ள இருக்கிற பழத்தை கவ்வி கவ்வி சாப்பிட்டோம். நல்லா இருந்ததுப்பா. நல்ல வேளை யார்கிட்டயுமே அடி வாங்கலப்பா.